முப்படை பயிற்சி மையத்தின் T N U S R B P C இரண்டாயிரத்தி இருபது இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கிவிட்டன. ஆஃப்லைன் கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆஃப்லைன் கிளாஸஸ் வருகிற இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி அறுபது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்க போகுது. அன்றிலிருந்து எங்களது பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரைனிங்கோட தொடங்க போகுது. சிக்ஸ் மந்த்ஸ் ஆ சார், டிசம்பரில் தான் எக்ஸாம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு டிசம்பர் கழிச்சு எக்ஸாம் முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு ஃபிசிக்கல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த டோட்டல் டியூரேஷன் தான் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரும். ஸோ ரிட்டன் எக்ஸாம்க்கான கோச்சிங் வந்து உங்களுக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளவே க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் தேர்ட்டீன்த் எக்ஸாம் போகிறதுக்காக எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு தானே வரும். ஸோ அதுக்காக தான் டோட்டல் டியூரேஷன் சிக்ஸ் மந்த்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் தொடங்குது. ஸோ நிறைய பேருடைய கேள்விக்கும் பதிலும் கொடுத்துட்டோம்.
Hello everyone, welcome to Muppadai Training Academy. நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துனுடைய சிவிக்ஸ் மற்றும் ஹிஸ்ட்ரினுடைய இம்பார்ட்டன்ட் ஃபிஃப்டி கொஷின் பார்த்துருப்போம், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த்தினுடைய வரலாறு மற்றும் குடிமைகளுக்கான important fifty questions. So question one பாருங்கள். விவசாயம் மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம் எது? சரிங்களா? ஆன்சர் பாருங்கள், புதிய கற்காலம். சரிங்களா? புதிய கற்காலம் தான் அந்த முறையானது தொடங்கப்படுது. கொஸ்டின் நம்பர் டூ பாருங்கள். பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதனின் நேரடி முன்னோர் டேஷ் ஆவர். சரிங்களா? நமக்கு தெரியும் ஹோமோசெஃபியன்ஸ். சரி, ஆன்சர் சி ஹோமோசெஃபியன்ஸ் அப்படிங்கிறது தான் பரிணாம வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நவீன மனிதனின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுது. கொஸ்டின் நம்பர் த்ரீ பாருங்க. சர் ராபர்ட் ப்ரூஸ்புட் என்ற இங்கிலாந்து நிலவியல் ஆய்வாளர் சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் டேஷ் கருவிகளை முதன்முறையாக கண்டுபிடித்தார். எந்த கருவிகள்? ஆன்சர் பி பழங்கற்கால கருவிகள். பழங்கற்கால கருவிகள். கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்க. மேட்ச் the followings. பழங்கால மானுடவியல். சரிங்களா? ஸோ மேட்ச் the ஃபாலோயிங்ஸில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பழங்கால மானுடவியல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மனித இன முன்னோர்கள் குறித்த ஆய்வு. சரிங்களா? இதுதான் ஒன். அடுத்து பாருங்க, கோடாரி கருவிகள். ஸோ எங்கே இருக்கிறது? அச்சூலியன் மரபுல தோன்றுது. கோடாரி கருவிகள் அச்சூலியன் மரபு. மூன்றாவது பாருங்க, கல்லிலும் எலும்பிலும் காணப்பட்ட உருவங்கள் எது? வீனஸ். சரிங்களா? கல்லிலும் எலும்பிலும் காணப்பட்ட உருவங்கள் வீனஸ். நான்காவது பாருங்க, செம்மண் மேடுகள் அல்ல செம்மணல் மேடுகள் டெரிஸ். ஆன்சர் டெரிஸ். செம்மணல் மேடுகள் டெரிஸ் என்று அழைக்கப்படும். ஐந்தாவது பாருங்க, சிறு அளவிலான கல்லால் ஆன செய்பொருட்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நுண் கற்காலம். நுண் கற்காலம் இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ மேட்ச் ஃபாலோயிங்ஸில் நமக்கு ஐந்துக்குமே ஆன்சர் கிடைச்சாச்சு.
கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பாருங்க. சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஷ் என்கிறோம். பிக்டோகிராஃபி. நம்முடைய ஸ்கூல் புக்கில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. பிக்டோகிராஃபி அப்படிங்கிறது சொற்களை படங்கள் மூலமாக உணர்த்தக்கூடிய ஒரு சிம்பிள். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்க. எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பதப்படுத்தி காத்த முறை டேஷ் என அழைக்கப்படுகிறது. மம்மியாக்கம். ஆன்சர் நம்பர் சி, மம்மியாக்கம். கொஸ்டின் நம்பர் செவன் பாருங்க. சுமேரியர்களின் எழுத்து முறை டேஷ் ஆகும். Cuneiform. Answer D, cuneiform. Question number eight பாருங்க. ஹரப்பர்கள் டேஷ் பற்றி அறிந்திருக்கவில்லை. நமக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ண பண்ண முடியும். என்னது? குதிரை மற்றும் இரும்பு. சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிக மக்கள் குதிரை மற்றும் இரும்பு பற்றி அறிந்திருக்கவில்லை. சரிங்களா? குதிரை மற்றும் இரும்பு பற்றி அறிந்த முதல் நபர் யாரு? முதல் இனம் யாரு? ஆரிய இனம். சரிங்களா? வேத காலத்தை சார்ந்த ஆரிய இனம் தான் என்ன பண்றாங்க? இரும்பை கண்டுபிடிக்கிறாங்க, குதிரையும் அறிமுகம் செய்கிறாங்க. ஸோ ஒன்பதாவது பாருங்க. சிந்து சமவெளி மக்கள் லாஸ்ட் வெக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கலச் சிலை டேஷ் ஆகும். ஸோ நடனமாடும் நாட்டிய பெண் சிலை. Answer C. Question number ten பாருங்க. யாங்டிசி ஆறு சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலாக யாங்டிசி ஆறு கிடையாது, சீனாவின் துயரம் என்பது எந்த ஆறு? Yellow yellow river. Yellow river தான் சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஸ்டேட்மெண்ட் ஒன் பாருங்க. ஊட்டி சீன பெருஞ்சுவரை கட்டினார். தவறு. சரிங்களா? மூன்றாவது பாருங்க. சீனர்கள் வெடிமருந்தை கண்டுபிடித்தனர். எஸ், உலகிற்கு சீனர்கள் என்ன பண்றாங்க? வெடிமருந்தை அறிமுகம் செய்கிறாங்க. சரிங்களா? அதே போல வெடிமருந்தை பயன்படுத்திய முதல் போர் தெரியுமா? இந்தியாவில் பீரங்கிகளையோ அல்லது வெடிமருந்துகளை பயன்படுத்திய முதல் போர் தெரியுமா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வரக்கூடிய முதலாம் பானிபட் போர். இந்த போரில் தான் பாபா என்ன பண்ணுவார்? பீரங்கிகளை பயன்படுத்துவார். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் லெவன் பாருங்க. பின் வருவனவற்றுள் மெசபடோமியாவைச் சேர்ந்த நான்கு நாகரிகங்களின் சரியான காலவரிசை எது? சரியான காலவரிசை எது? ஆன்சர் பாருங்க, சி, சுமேரியர்கள், ரெண்டாவது அக்காடியர்கள், மூன்றாவது பாபிலோனியர்கள், நான்காவது அசிரியர்கள். இந்த நான்குமே எதை பேஸ் பண்ணி சொல்றாங்க? காலத்தின் அடிப்படையில். சரிங்களா? பீரியட்ஸ். சரிங்களா? காலத்தின் அடிப்படையில் சொல்றாங்க. ஸோ ஆன்சர் சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள் மற்றும் அசிரியர்கள்.
கொஸ்டின் நம்பர் டுவெல் பாருங்க. எகிப்தியர்கள் தொடக்க காலத்தில் பயன்படுத்திய உருவ எழுத்துக்கள் சார்ந்த முறை டேஷ் எனப்படும். ஆன்சர் பாருங்க, ஹைரோகிளிஃபிக். ஆன்சர் பாருங்க, ஹைரோகிளிஃபிக். இதுதான் ஆன்சர், ஹைரோகிளிஃபிக் அப்படிங்கிற முறை. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டின் பாருங்க. Match the followings. Pharaoh, Pharaoh means ஒரு அரசர், எகிப்திய அரசர். பாப்பிரஸ், பாப்பிரஸ் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வகையான புல் இனம். சரிங்களா? பாப்பிரஸ் என்பது ஒரு வகையான புல் இனம். மூன்றாவது பாருங்க, பெரும் சட்ட வல்லுனர். சரிங்களா? ஹமுராபி. ஹமுராபி அப்படிங்கிற நபர் தான் என்ன பண்றாரு? ஒரு பெரும் சட்ட வல்லுநராக விளங்குறார். நான்காவது பாருங்க, கில்காமெஷ். கில்காமெஷ் அப்படிங்கிறது பூமியின் மிக பழமையான எழுத்து காவியம் தான் நான்காவதுக்கான ஆன்சர், கில்காமெஷ். ஐந்தாவது பாருங்க, பெருங்குளம், தி கிரேட் பாத் காணப்பட்ட இடம் மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ. ஸோ நமக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன் பாருங்க. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? சரிங்களா? தமிழ் பிராமி எழுத்து முறை. சரிங்களா? ஆங்கிலம் அறிமுகமானது சரிங்களா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. சரிங்களா? கிரந்தம் மற்றும் தேவநகரி பிற்காலத்தில் தான் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் சங்க காலத்திலேயே பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவம் என்னது? தமிழ் மற்றும் பிராமிய எழுத்து வடிவம். கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன் பாருங்க. சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா புகழூர் கல்வெட்டு. புகழூர் கல்வெட்டு. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன் பாருங்க. காயல் சிறந்த நகரம் என்று விவரித்த வெனிஸ் நகர பயணி யார்? ஸோ நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம், மார்கோ போலோ. ஆன்சர் சி. ஏன்னு கேட்டிங்கன்னா வெனிஸை சார்ந்த பயணி யார்? Marco Polo. சரிங்களா? மெகஸ்தனிஸ் வேறு நாடு, அல்பெருனி வேறு நாடு, வாஸ்கோடகாமா போர்ச்சுகல் நாடு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வெனிஸ் அப்படிங்கிற வேர்டை வச்சுக்கிட்டு மார்க்கோ போலோ ஆன்சராக கிளிக் பண்ணலாம். கொஸ்டின் நம்பர் செவன்டீன் பாருங்க. ஒரு தத்துவ பிரிவை நிறுவிய டேஷ் எளிமைக்கும் தன்னல மறுப்பிற்கும் உதாரணமாக விளங்கினார். புத்தர். சரிங்களா? புத்தர் என்ன பண்றாரு? எளிமையும் மற்றும் தன்னல மறுப்புக்கும் உதாரணமாக விளங்கினார். சரிங்களா? லாவோட்சோ வேற, ஜொராஸ்ட்ரியம் வேற, கன்ஃபூசியஸ் சீனாவில் தோன்றிய கன்ஃபூசியஸ் மதம் வேற. இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தோன்றிய புத்தனுடைய காலத்தில் தோன்றிய பல்வேறு மதங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, கொஸ்டின் எயிட்டீன் பாருங்க. மகாவீரர்களின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார்? ஸோ ஆன்சர் பாருங்க, பிம்பிசாரர். பிம்பிசாரர்.
கொஸ்டின் நம்பர் நைன்டீன் பாருங்க. மேட்ச் the followings. என் வழி பாதை. என் வழி பாதையை முன்மொழிந்த நபர் யாரு? சரிங்களா? என் வழி பாதை முன்மொழிந்த நபர் தூய மனநிலையை அடைவதற்கான பாதை. சரிங்களா? புத்தர் அதை முன்மொழிகிறாரு. இரண்டாவது பாருங்க, பாகுபலி. பாகுபலி அப்படிங்கிறது மிக உயரமான சிலை. மூன்றாவது பாருங்க, வசந்த மற்றும் இலையுதிர் இலையுதிர் கால காலம். வசந்தம் மற்றும் இலையுதிர் காலம் அப்படின்னு வரணும். சரிங்களா? ஸோ ஆன்சர் பாருங்க, அரசியல் அறநெறிகளின் சட்ட தொகுப்பு. அரசியல் அறநெறிகளின் சட்ட தொகுப்பு. ஜென்ட் அவஸ்தா பாருங்க, ஜென்ட் அவஸ்தா பதிவேடு அடங்கிய புனித இலக்கியம். பதிவேடு அடங்கிய புனித இலக்கியம். சரிங்களா? எப்படி பார்த்தீங்கன்னா புத்த மதம் சமண மதம் இருக்குதோ அது போல் ஜென்ட் அவஸ்தா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கியம் சார்ந்த நூல். சரியா? அடுத்து பாருங்க, ஐந்தாவது ரிஷபா. முதலாவது தீர்த்தங்கர் தான் ரிஷபர். சரிங்களா? ரிஷபதேவர் யாரு? முதலாவது தீர்த்தங்கரர். தீர்த்தங்கர் அப்படிங்கிற சொல்லுக்கான மீனிங் என்ன? பிறவி பெருங்கடல் கடந்த ஞானி. சரிங்களா? ஞானி அப்படிங்கிறது தான் எக்ஸாக்டாக அது குறிக்கும். பிறவி பெருங்கடல் கடந்த ஞானி. ஸோ கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி பாருங்க. டேஷ் என்ற கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது. சரிங்களா? ஆன்சர் பாருங்க, ஏதென்ஸ் அப்படிங்கிற நாடு. சி, ஏதென்ஸ் அப்படிங்கிற ஒரு சிறிய நகரம் என்ன பண்ணுதுன்னா போரிடுது. ஸோ டுவெண்ட்டி ஒன் பாருங்க. ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஷ் ஆவார். சரிங்களா? ஆன்சர் பாருங்க, Liu Bang. C, answer C, Liu Bang. Question number twenty two பாருங்க. டேஷ் ஜப்பானின் பழமையான மதம் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? Shinto. Option number A, Shinto அப்படிங்கிறது ஜப்பானுடைய பழமையான மதம். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ பாருங்க. ஸ்பெயினை கைப்பற்றிய அரேபிய தளபதி யார்? சரிங்களா? தாரிக். தாரிக் அப்படிங்கிற நபர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஸ்பெயினை கைப்பற்றிய முதல் தளபதியாக விளங்குறார். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் பாருங்க. ஹருண் அல் ரஷீத் என்பவர் டேஷின் திறமையான அரசர். சரிங்களா? அப்பாசித்து வம்சம். சரிங்களா? உமையத்து வம்சம், மங்கோலிய வம்சம், சசானி வம்சம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு சரிங்களா மத்திய இந்தியாவை சார்ந்த அரசுகள். அதில் அப்பாசித்து வம்சம், சரிங்களா, இஸ்லாமிய வழித்தோன்றல் வரக்கூடிய அப்பாசித்து வம்சத்தை சார்ந்தவர் தான் பார்த்தீங்கன்னா ஹருண் அல் ரஷீத் அப்படிங்கிற நபர். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்க. மேட்ச் the followings. ரொம்ப ஈஸியான ஒரு மேட்ச் the followings. சரிங்களா? போர்த்துகீசியர்கள் யாரு, எங்கேருந்து வந்தாங்க?
சரிங்களா? போர்ச்சுகீசியர்கள் தங்களுடைய முதல் தளத்தை எங்கே நிறுவினாங்க? கோவா. நமக்கு தெரியும் கோவா, ரொம்ப சிம்பிள். தான்சேன் யாரு? நமக்கு தெரியும், அக்பருடைய அரசவை நபர் தான் தான்சேன். இசை மேதை தான் தான்சேன். பட்டு வளர்ப்பு எங்க இருந்ததுன்னு தெரியுமா? வங்காளம். வங்காளம் தான் பார்த்தீங்கன்னா பட்டு அதிகமாக வளர்க்கப்பட்டது. அங்கோர்வாட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கம்போடியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். மாவட்டம் அப்படிங்கிறது கோட்டம் என அழைக்கப்பட்டது. மாவட்டம் என்பது கோட்டம் என அழைக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் பாருங்க. ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறையானது டேஷ் என அழைக்கப்படுகிறோம். முடியாட்சி. சரிங்களா? முடியாட்சி என்று அழைக்கப்படும். முடியாட்சி இங்கிலீஷ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மொனாட்சி அப்படின்னு சொல்லுவோம். மொனாட்சி கவர்மெண்ட், முடியாட்சி. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி செவன் பாருங்க. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை தனிநபர் ஆட்சி. ஆப்ஷன் நம்பர் டி பாருங்க, தனிநபர் ஆட்சி. சரிங்களா? அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா இங்கிலீஷில் சரிங்களா ஆட்டோக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ஆட்டோக்ரஸி, தனிநபர் ஆட்சி அப்படின்னு சொல்லுவோம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயிட் பாருங்க. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இந்தியா, பிரான்ஸு, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், வாட்டிகன் சிட்டி. சரிங்களா? பல்வேறு விதமான ஆட்சி முறைகள் இருக்குது. தனிநபர் ஆட்சி இருக்குது, மக்களாட்சி இருக்குது, மத குருமார்களின் ஆட்சி இருக்குது, சிறு குழு ஆட்சி இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பல்வேறு ஆட்சி முறைகளில் இந்தியா பின்பற்றக்கூடியது மக்களாட்சி, அமெரிக்கா பின்பற்றக்கூடியதும் மக்களாட்சி, பிரான்ஸ் பண்ண பின்பற்றக்கூடியதும் மக்களாட்சி. ஆனால் வாட்டிகன் சிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா மத குருமார்களின் ஆட்சி பின்பற்றுகிறது. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? டி. இதான் வந்து பொருந்தாத ஒன்று. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி நைன் பாருங்க. எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? சரிங்களா? நமக்கு தெரியும் டெமோக்ரஸினா என்ன? மக்களாட்சி, டெமோக்ரஸி. முகவரையில் டெமோக்ரஸி அப்படிங்கிற டேர்ம் இருக்குது. அதே போல் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் டெமோக்ரஸி அப்படிங்கிற வேர்டு மட்டும்தான் கிரீக் வேர்டு, மற்ற அனைத்து வேர்டுகளும் லத்தீன் சொற்கள். சரிங்களா? நீங்கள் கண்ணை மூடி என்ன பண்ணலாம்? டெமோக்ரஸினா மட்டும் கிரேக்கம் அப்படின்னு கிளிக் பண்ணலாம். மற்ற எந்த வேர்டு வந்தாலையும் கண்ணை மூடிட்டு லத்தீன் சொல் அப்படின்னு கிளிக் பண்ணலாம். கொஸ்டின் தேர்ட்டி பாருங்க. உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? சரிங்களா? இதுவும் நீ என்ன பண்ணலாம்? ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம், இந்தியா. இல்லை சார் சீனா வராதா? சீனா மக்கள் தொகையெல்லாம் பெரிய நாடை தவிர மக்கள் ஆட்சியில் கிடையாது. சீனா பின்பற்றக்கூடிய என்ன நாடு? ஒரு சிறு குழு ஆட்சி. அது என்ன சொல்லணும் அப்படின்னா இங்கிலீஷில் ஒலிகாட்சி அப்படின்னு சொல்லும்.
சிறு குழு ஆட்சி. ஏன் அப்படின்னா கம்யூனிஸ்ட் அரசாங்கமானது சீனாவை என்ன பண்ணுது? கட்டுப்படுத்துது. சீனாவில் ஆட்சி அமைக்குது கம்யூனிஸ்ட் அரசாங்கம். அதனால மிகப்பெரிய மக்களாட்சி நாடு அப்படிங்கிறது உலகிலேயே இந்தியா தான். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் புக் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்தியாவில் நடைபெறக்கூடிய மக்களாட்சியை எழுபத்தி ஒன்பது சதவீதமான மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இந்தியாவுடைய மக்கள் தொகையில் எழுபத்தி ஒன்பது சதவீதமான மக்கள் இந்தியாவில் நடைபெறக்கூடிய மக்களாட்சியை என்ன பண்ணுறாங்க? ஆதரிக்கிறாங்க மற்றும் சப்போர்ட்டிவாக செயல்படுறாங்க. முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. இரண்டு வகையான மக்களாட்சி டேஷ் மற்றும் டேஷ். நமக்கு தெரியும் மக்களாட்சி எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அங்கேயும் ஆன்சர் கொடுத்துட்டாங்க, இரண்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நேரடி மக்களாட்சி. நேரடி மக்களாட்சி நம்ம என்ன சொல்லுவோம்? அதை டைரக்ட் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் டைரக்ட் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது பாருங்க, மறைமுக மக்களாட்சி. மறைமுக மக்களாட்சி அது என்ன சார்? நேரடி மக்களாட்சி மக்கள் வாக்களித்து தங்களுடைய தங்களுக்கான அரசர்களையோ தங்களுக்கான பிரதிநிதிகளையோ தங்களுக்கான தலைவர்களையோ தாங்களே தேர்ந்தெடுக்கும் ஒரு முறைதான் நேரடி மக்களாட்சி அப்படிங்கிறது. சுவிஸ் அப்படிங்கிற கண்ட்ரியில தான் இந்த நேரடி மக்களாட்சின்னு தற்போது நடைமுறையில் இருக்குது. சரிங்க சார், மறைமுக மக்களாட்சினா என்ன? மறைமுக மக்களாட்சி என்பது பீப்புள் என்ன பண்ணுவாங்க? தங்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த ரெப்ரசன்டேட்டிவ் தான் என்ன பண்ணாங்க? ஒரு ரூலர் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எம்எல்ஏக்கு வாக்களிக்கிறோம், சரிங்களா, எம்பிக்கு வாக்களிக்கிறோம். ஆனால் எம்எல்ஏக்கள் மூலமாக தேர்வாகக்கூடிய சிஎம் வேற, எம்பிக்கள் மூலமாக தேர்வாகக்கூடிய பிஎம் வேற, சரிங்களா, இவர்கள் மூலமாக தேர்வாகக்கூடிய பிரசிடென்ட் வேற, சரிங்களா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுக மக்களாட்சி. அப்போ இந்தியா எதை ஃபாலோ பண்ணுது? இந்தியா மறைமுக மக்களாட்சியை பின்பற்றுகிறது. கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு பாருங்க. கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. சரிங்க, ரொம்ப சிம்பிள், இங்கிலாந்து. இங்கிலாந்தினுடைய தேர்தல் முறையை தான் என்ன பண்றாங்க? இந்தியா பின்பற்றுறாங்க. கொஸ்டின் முப்பத்தி மூன்று பாருங்க. பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பவர் அல்லது அங்கீகரிப்பது எது? நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? ஒரு கட்சியை மாநில கட்சியா தேசிய கட்சியா அப்படின்னு என்ன அங்கீகரிக்கும். ஆறு சதவீத வாக்குகளும் நான்கு எம்பிக்களையும் கொண்டிருந்தாலும் தேசிய கட்சி. எட்டு சதவீத வாக்குகளையும் சரிங்களா இரண்டு எம்எல்ஏக்களையும் கொண்டிருந்தால் அது மாநில கட்சியான அந்தஸ்தை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையமானது தீர்மானம் செய்கிறாங்க. சரிங்களா? அப்போ டிசிஷன் கிட்ட யார்கிட்ட இருக்குது? இந்திய தேர்தல் ஆணையம் கிட்ட தான் இருக்குது. கொஸ்டின் தேர்ட்டி ஃபோர் பாருங்க. நோட்டா முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு, two thousand fourteen. Thirty five பாருங்க. அழுத்த குழுக்கள் எனும் சொல்லினை உருவாக்கிய நாடு. நம்முடைய ஸ்கூல் புக்கில் ஃபர்ஸ்ட் லைன்லேயே இருக்கும். என்ன? அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதாவது யூஎஸ்ஏ அப்படிங்கிறது தான் என்ன பண்ணுறாங்க? ப்ரெஷர் கமிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. Pressure committees.
சரிங்களா? அழுத்த குழுக்கள் யூஎஸ்ஏல தான் அதை முதன் முதலாக கொண்டு வராங்க. ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் டேஷ் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் பாருங்க. இந்திய தேர்தல் ஆணையம் டேஷ் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையமானது எப்போ கொண்டு கொண்டு வராங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நிறுவுறாங்க. எப்போ? ஜனவரி இருபத்தி ஐந்துல நிறுவப்படுது. இது மூன்று உறுப்பினர்களை கொண்டது. ஆன்சர் மூன்று உறுப்பினர்கள். யார் அந்த மூன்று உறுப்பினர்கள்? ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு தலைமை தேர்தல் அதிகாரிகள். சரியா? ஸோ முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படும் நாள். சரிங்களா? நீ என்ன பண்ணலாம்? கண்ணை மூட்டு ஆன்சர் பண்ணலாம். January twenty five, Jan twenty five. ஏன் சார் ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ்னு கேட்டிங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையமானது ஜனவரி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன பண்ணுறாங்க? செயல்பாட்டுக்கு கொண்டு வராங்க. ஸோ அந்த தினத்தை நேஷ்னல் ஓட்டர்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. சரிங்களா? அதே போல் கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி எயிட் பாருங்க. நர்மதா பச்சோவா அந்தோலன் என்பது ஒரு ப்ரெஷர் கமிட்டி, அழுத்த குழுக்கள். இது ஒரு அழுத்த குழு, அழுத்த குழு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி நைன் பாருங்க. மேட்ச் the followings. தேசிய கட்சி. சரிங்களா? தேசிய கட்சி அப்படிங்கிறது இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினேழு சென்சஸ் பிரகாரம் எத்தனை இருக்குது? இரண்டாயிரத்தி பதினேழு பிரகாரம் ஏழு, இரண்டாயிரத்தி இருபது பிரகாரம் தற்போது அப்டேஷனில் எட்டு இருக்குது. சரிங்களா? உங்களோட ஸ்கூல் புக்கில் செவன் தான் கொடுத்துருப்பாங்க, ஆனால் அட் ப்ரெசன்ட் எட்டு இருக்குது. ஸோ இதுதான் தேசிய கட்சி. ஒரு கட்சி ஆட்சி முறை சீனாவில் தான் என்ன இருக்குது? ஒரு கட்சி ஆட்சி முறை இருக்குது. Single party system China. இரு கட்சி ஆட்சி முறை பாருங்க, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். சரிங்களா? மூன்றாவது பாருங்க, இரு கட்சி ஆட்சி முறை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். நான்காவது பாருங்க, அழுத்த குழுக்கள், வணிக குழுக்கள். ஸோ மேட்ச் ஃபாலோயிங்ஸ் நமக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி பாருங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால உச்ச வரம்பு. சரிங்களா? Maximum thirty days. So answer C. Question number forty one பாருங்க. ஐநா சபையின்படி டேஷ் வயது நிறைய நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவர். சரிங்களா? பதினெட்டு வயது நிரம்பிய அல்லது நிறைவு பெறாத எந்த ஒரு நபரும், சரிங்களா, அண்டர் எயிட்டீன் அண்டர் எயிட்டீன் அவங்க அனைவருமே ஐநாவால் குழந்தை என்று அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? அடல்ட்ஸ் அப்படிங்கிறது அண்டர் எயிட்டீன் அப்படின்னு ஐநா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூ பாருங்க. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? சரிங்களா? நமக்கு தெரியும். சரிங்களா? என்ன ஆன்சர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி three பாருங்க. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் டேஷ் சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது.
ஸோ நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது திருத்தத்தின்படி forty second amendment. So answer என்னது? ஃபார்ட்டி செகண்ட். சரியா? கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர் பாருங்க. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், தேசிய மனித உரிமை ஆணையம் டேஷ் ஆண்டு அமைக்கப்பட்டது. சரிங்களா? National Human Rights Commission nineteen ninety three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு. அடுத்து பாருங்க, பாராளுமன்ற ஆட்சி முறை டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், பாராளுமன்ற ஆட்சி முறை டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. என்ன அழைக்கப்படுகிறது? வெஸ்ட் மினிஸ்டர், வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்கம் அல்லது பொறுப்பு அரசாங்கம், பொறுப்பு அரசாங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் பாருங்க, பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் யாரு? இந்தியாவில் எந்த ஒரு நபர் பிரதமர் ஆட்சி அமைக்க முடியும்? சரிங்களா? ஒட்டுமொத்தமான ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற தொகுதியில், சரிங்களா, பை டூ போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி இரண்டு ப்ளஸ் ஒன்று, அப்போ இரநூத்தி எழுபத்தி மூன்று எம்பிகள் சப்போர்ட் யாருக்கு இருக்குதோ அந்த நபர் என்ன பண்ணும்? பிரதமராக, சரிங்களா, பதவி வைக்க முடியும். அப்போ பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சி தலைவர் யாருன்னா பிரதமர். சரிங்க, ஆன்சர் பிரதமர். ஸோ கொஸ்டின் ஃபார்ட்டி செவன் பாருங்க, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அதனுடைய பாராளுமன்றம் என்ன அழைக்கப்படுது? சரிங்களா, காங்கிரஸ். சரிங்களா, அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய பாராளுமன்றம் பார்லிமெண்ட் காங்கிரஸ் என்று அழைக்கப்படுகிறது. Answer Congress. Question number forty eight பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? நமக்கு தெரியும் ஜிவி கே ராவ் கமிட்டி. சரிங்களா, ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் சரிங்களா அமைக்கப்பட்ட கமிட்டி தான் அது, ஜிவி கே ராவ் கமிட்டி. அடுத்து பாருங்க, நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நான்காவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் இவ்வாண்டில் நடைமுறைக்கு வந்தன. எந்த ஆண்டு? நமக்கு தெரியும், என்ன தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு. சரிங்களா, எழுபத்தி மூன்றாவது மற்றும் எழுபத்தி நான்காவது சட்டத்திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்தது. சரி, எழுபத்தி மூன்றாவது திட்டம் என்ன சொல்லுது? பஞ்சாயத்துகளை பற்றி சொல்லுது. பஞ்சாயத்து ராஜ், பஞ்சாயத்.
எழுபத்தி நான்கு எதை பற்றி சொல்லுது? முனிசிபாலிட்டி, முனிசிபாலிட்டி பற்றி சொல்லுது. இதுதான் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நான்காவது திருத்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்த ஆண்டு. Answer nineteen ninety two. நம்ம வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம். சரிங்களா? கடைசி கொஸ்டின் பாருங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரிப்பன் பிரபு தோற்றுவித்த தீர்மானத்தின் அடிப்படையில், தீர்மானம், இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் என்ன பண்றாங்க? உள்ளாட்சி அமைப்பு கொண்டு வராங்க. அதனால லார்ட் ரிப்பன் என்ன அழைக்கப்படுறாரு? உள்ளாட்சித்துறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆன்சர் லார்ட் ரிப்பன். சரிங்களா? So thank you so much.